அப்புறம் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
சார் விற்பனை வாய்ப்பெல்லாம் எப்படி சார் இருக்குது?
கிலோ 270 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
270 ரூபாங்களா?
50 உயிரிடை உயிரிடை உயிரிடை.
உயிரடையாக சொல்கிறீங்க.
வந்து எடுத்துக்கிறாங்களா சார்?
வளர்ப்புக்குங்களா இல்லை
வளர்ப்புக்கு தான் 350 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. 350 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. அதெல்லாம் அகராதி ரேட். அது ஏமாற்றி ஒருத்தர் அவரும் 350 ரூபா, இப்போ 40 கிலோ போச்சுன்னா 12,000 13,000 போட்டு வாங்கி அவங்களும் முதல் எடுக்கணும். நம்ம ஏமாற்றி விற்கிறதுல நல்லா 250 ரூபா.
வளர்ப்புக்கு எந்த வயசுல நீங்கள் விற்கிறீங்க?
எந்த வயசு?
20 கிலோ சைஸில் விற்கிறது.
20 கிலோன்னா அப்போ எந்த வயசு என்ன இருக்கும்?
எத்தனை மாதம் அந்த 20 கிலோ வரணும்?
ஒரு 8 மாதம் அதிகபட்சமாக 6 to 8 மாதம்.
எத்தனை மாதம்?
பார்த்துங்க, அந்த டைமில் தான் அதிகமாக எடை கூடும். அதுக்கு மேலே எடை கூடுதல் வந்து குறைவாக தான் இருக்கும்.
உங்கள்கிட்ட நீங்கள் விற்கிறதெல்லாம் வளர்ப்புக்கு விற்கிறீங்களா இல்லை இது கறிக்கு அந்த
கறிக்கு விற்கிறீங்க.
இல்லை, கெடாய் வந்து இறைச்சிக்காக வித்துறது தான்.
இறைச்சிக்காக விற்கிறீங்களா? ம். என்ன வயசில் விற்பீங்க?
அது என்ன
அதான் 20 கிலோ சைஸ் தான்.
அது அந்த 6 மாதம்.
6 மாதம், 6 மாதம் டைம் தான்.
சரி, 6 to 8 மாதம்.
6 to 8 மாதம்.
கறிக்கு விற்கிறதும் அதே ரேட்டுங்க, 250,
கறிக்கும்
கறிக்கு உங்கள் ஃபங்க்ஷனை வாங்கிக்கிறோங்க. ஃபங்க்ஷனை வாங்கிக்கிறோம்.
250 ரூபாய்க்கு.
இல்லை, அது என்ன 250 ரூபா ரேட்டு?
250 ரூபாய் கெடானா 20 கிலோவுக்கு மேலே தாராளமாக விற்றுக்கலாம்.
அதாவது நான் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் வளர்க்குறதுக்கு ஆடு வாங்கினாவும் இல்லை இறைச்சிக்கு வாங்குறது ரெண்டுக்கும் விலை வித்தியாசம் இருக்கா? ரெண்டும் ஒரே விலை தானே?
ரெண்டுக்கும் ஒரே ரேட்டு, ரெண்டும் ஒரே ரேட்டு தான்.
ஒரே ரேட்டு தான். இறைச்சிக்கு வாங்கினாலும் சரி.
அதாவது இந்த தலைச்சேரிக்கு தனி ரேட்டு, ஜமுனாபாரிக்கு தனி ரேட்டு அப்படிலாம் கிடையாதுங்களா?
நம்ம முதல்ல நாம் தான் விற்கிறோம். நாம் 250 ரூபா இஷ்டப்பட்டு வாங்கிட்டு வாங்கணும் போட்டோம். ஏன்னா நம்ம
இல்லை, அதாவது ஒவ்வொரு வகைக்கும் தனி ரேட்டுங்களா இல்லை ஒரு?
அப்படி இல்லை இல்லை. ஆனால் ஒவ்வொரு வகைக்கு வளர்ப்புக்கு வாங்கும்போது ஒவ்வொரு ரேட்டு தான் வரும். நீங்கள் ஒரிஜினல் ஜமுனா பாரி வாங்கினீங்களா 350 ரூபா 300 ரூபா தான் ரேட்டு விற்பாங்க. நம்மகிட்ட தலைச்சேரியே பண்ணுறதுனால நான் 250 ரூபா to 270 ரூபாய்க்கு தான் விற்கிறேன்.
நீங்கள் என்னென்ன இப்போ இது ஏன்னா உங்கள் அதில் வச்சுருக்கீங்க?
தலைச்சேரி மட்டும் தான் சார் வச்சுருக்கிறேன். இதில் அந்த போயர் கிராஸ் கெடா ஒன்று வச்சுருக்கிறேன் சார்.
ஆ, போயர் கிராஸ் எங்கேருந்து வாங்குனீங்களா இல்லை?
தலை வாங்கின வெளியில் பண்ணையிலேருந்து வாங்கினது.
சரி சரி. இதில் ரெண்டில் எது நல்லபடியாக நல்லாயிருக்கு?
போயர் கிராஸ் குட்டி வந்து அது போயர் கிராஸ் கெடா குட்டி பிறக்கிறது வந்து குட்டி வெயிட்டாக இருக்குதுங்க சார்.
ம், எவ்வளோ வெயிட் இருக்குது?
பிறந்த குட்டியே 4 கிலோ 4.5 கிலோ வருது.
சரி.
தலைச்சேரி கூட கொஞ்சம் வெயிட்டு கொஞ்சம் கூட கம்மியாக வரும்.
நீங்கள் ஆரம்பத்தில் பண்ண ஆரம்பித்தப்ப நம்ம நாட்டு ஆடு வாங்கி வச்சுருந்தேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கப்புறம் தான் இதுக்கு
ஆமாம் சார். இல்லை சார், நாட்டாடு அது பண்ண தனியாக ரூமில் தான் சார் வச்சுருந்தேன் நாட்டாடு.
ம்
அதெல்லாம் கொடுத்துட்டு தான் அப்புறம் இது தலைச்சேரியை பண்ணேன், தனியாக பண்ணேன்.
இதுக்கு மாறினீங்க. இல்லை உங்களுக்கு அந்த நம்ம நாட்டு ஆடு வச்சுருந்ததுக்கும் அந்த தலைச்சேரி வந்ததுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருந்துச்சா?
நாட்டாடு வந்து பால் கம்மியாக இருக்கும் சார்.
ம்.
குட்டி வளர்ச்சி ஈல்டு கம்மியாக வரும்.
சரி.
அதாவது இதில் 6 மாதத்தில் வளர்கிற இறைச்சி அது ஒரு ஈல்டு வந்து ஒரு வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும்.
நம்ம நாட்டு ஆடு வைக்க.
நாட்டாடில் பால் கம்மியாக இருக்கும்.
சரி.
அதனால் இதில் தலைச்சேரியில் பால் அதிகமாக இருக்கும். பால் அதிகமாக இருக்கும்.
பால் அதிகமாக இருக்குது, அதனால் வளர்ச்சி வந்து கூடுதலாக இருக்குது.
அதுதான் இதில் வளர்ச்சி கூடுதலாக கிடைக்குது.
ஆனால் நம்ம நாட்டாடையும் நீங்கள் தலைச்சேரி கிடாயும் வச்சு வளர்த்ததில்ல. அதாவது நம்ம நாட்டாடு பெட்டையை வாங்கிக்கிட்டு நாட்டாடு பெட்டையும் ம்
இல்லை கிராஸ் நாட்டாடு கெடாய் நாட்டு தலைச்சேரி கெடாயும் கிராஸ் பண்ணாலும் அந்த பால் கம்மியாக தான் சார் வருது. ஒன்று செக் பண்ண, சாம்பிளுக்கு செக் பண்ணேன், அப்பயும் பால் கம்மியாக தான் வருது.
ம் அந்த நீங்கள் நம்ம இதுக்கு வர வளர்ச்சி அதில் நம்ம எதிர்பார்த்த வளர்ச்சி அதில் இல்லை, கிடைக்கல.
வரல வரல வரல, கிடைக்கல கிடைக்கல.
அப்போ உங்கள் அனுபவத்து பிரகாரம் வந்து நம்ம நாட்டு ஆடை விட தலைச்சேரி வந்து பெஸ்ட்டு.
தலைச்சேரி பெஸ்ட்டு தான், பெஸ்ட்டு.
நம்ம அதுக்கு
ஒருவேளை நாட்டாடுலேயே பால் அதிகமாக இருக்கிற ஆடுகள் இருக்குது இல்லைங்க சார், அதை வேணால் கிராஸ் பண்ணி பார்க்கலாம்.
ம்.
அப்படிதான் சார் சொன்னார்.
சரி.
நாட்டாடுலேயே பால் அதிகமாக இருக்கிற ஆடு தான் கிராஸ் பண்ணணும்.
கரெக்ட் கரெக்ட். அதான் நம்ம தேர்ந்தெடுக்கிறப்ப அது எந்த வம்சாவளி அதனுடைய குணாதிசயங்களை கருத்து தேர்ந்தெடுத்து அதுக்கப்புறம் கிராஸ் பண்ணுறது முக்கியம்.
தெரிஞ்சு பண்ணணும்.
அது எப்பயுமே முக்கியம். ரெண்டாவது, இப்போ நீங்கள் உங்கள் பண்ணையில் ஒரு தடவை ஈத்துல எத்தனை குட்டி போடுது ஒரு ஆடு?
2 வருஷத்துக்கு 3 போகம் போடுது.
2 வருஷத்துக்கு 3 போடும்.
3 போகம்.
பொதுவாக ஒரு ஆடு எத்தனை குட்டி போடும்?
ஒரு குட்டி போடுது. எத்தனை?
ரெண்டு குட்டியா, ஒரு குட்டிங்களா, மூணு குட்டிங்களா?
குட்டி போடுறது வந்து 2 குட்டி 2 குட்டி
ரெண்டு குட்டி.
ம்.
ஏதோ ஒரு 10% 3 குட்டி போடுது.
3 குட்டி போடுது.
ஆனால் தலசங்குட்டி ஒரு குட்டி தான் போடுது.
தலசன் வந்து 1 போடுது. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஈத்து.
அதே நீங்கள் தலசங்குட்டின்னா ஒரு வருஷம் ஒரு 12 மாதம் கழிச்சு சென ஆயிடுச்சுன்னு வச்சிங்க, அப்போ ஆடு கொஞ்சம் நல்லா ஆரோக்கியம் பெரிய ஆடை வளர்ந்துருது, ஒரு நெட்டு பக்கம் வளர்ந்துருது.
ம் ம் ம்.
அப்போ நீங்கள் கிராசிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 2 குட்டி போடுது.
சரி
நீங்கள் சின்ன குட்டியில் இன்னும் கிடாய் தனியாக பிரித்து வைக்கணும். ஆனால் நான் பிரித்து வைக்கல. பிரித்து வச்சிருன்னு வச்சிங்களா, ஒரு வருஷம் கழிச்சு கிராஸ் பண்ணும்போது 2 குட்டி போடும்.
சரி சரி.
அப்படி அதுக்கு முன்னாடி பண்ணால் சின்ன ஆட்டிலே சென ஆயிடுச்சுன்னா ஒரு குட்டி தான் போடும், ஒரு தான் போடும்.
ஒரு குட்டி தான் போடுது. அப்போ ரெண்டாவது ஈத்துலேருந்து 2 குட்டி போடுது.
2 குட்டி போடுது, 2 குட்டி போடுது.
ஓகே. இப்போ இன்னொன்று, இப்போ ஒரே ஒரு குட்டி போட்டு பால் ஊட்டி வர அந்த குட்டி வெயிட்லேயும் 2 குட்டி போட்ட ஆட்டு அந்த ஆட்டுடைய வெயிட்லேயும் ரெண்டுலேயும் ஏதாவது வித்தியாசம் இருக்குங்களா?
ம். இது 2 குட்டி போடலாம் சமாளிக்குதுங்க சார். பால் இருக்குது.
இல்லை, பொதுவாக இப்போ நாம் ஒரு ஆடு பண்ணுறோம், ஒரே ஒரு குட்டி மட்டும் போட்டுச்சு, இன்னொரு ஆடு 2 குட்டி போட்டுச்சு.
ஒரு குட்டி போட்டுச்சுன்னா ஆ ம்
இப்போ 6 மாதம் கழித்து நம்ம பார்த்தாக்க அந்த ஒரு ஆடு குட்டி இப்போ ஒரு ஆடு குட்டி போட்ட ஆட்டுடைய வெயிட்டும் இந்த 2 குட்டி போட்ட வெயிட்டும்
இடம் விட்டு வெயிட்டு ஒரே அளவாக
இல்லை அதிகமாக இருக்கும் சார்.
ரெண்டு ஒரே அளவு.
நீங்கள் சொல்ல ஒரு ஆடு குட்டி போடுறது வெயிட் இருக்கும்.
ம்
அதில் என்ன ஒரு பிரச்சனை, தலைச்சேரியில் பால் அதிகமாக இருக்கிறதுனால கடைசி மொதல் 10 நாள் குட்டி போட்டு மொதல் 10 நாள் பால் இருக்கிற பால் குட்டிக்கு தேவையான பாலை மட்டும் வச்சுட்டு
அது வெயிட் அதிகம்.
ம்.
மீதி கறந்து விட்டுறணும், கறந்துடணும்.
ஏன்
ஓஹோ, நீங்கள் கறந்து விட்றீங்களா? அது அதிகம் பால் குடித்தா உப்பி விடுங்களா?
அதிகமாக பால் குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா வயிறு ஜீரண கோளாறாகி கழிச்சல் அதிகமாகி குட்டி இறக்குறது கூட வாய்ப்பு இருக்குது.
கழிச்சல் ஆகிடுதுங்க? ம். பால் அதிகமாக இருந்தால் கழிச்சல் வருது.
கழிச்சல் வருது, பீசுது.
அதனால் பாலை பீசுறீங்க.
மீடியமாக தான் பால் கொடுக்கணும்.
ம் மீடியம்
ரெண்டு குட்டி போட்டால் அதுக்கு சரியாயிருது.
இல்லை வேறு குட்டி
பாலை கறந்து நாங்க குடிப்போங்க சார்.
பாலை வந்து குடிக்கிறீங்க,
இல்லை குடிக்கிறது இல்லைங்க சார். வேறு குட்டி ஏதாவது கொஞ்சம் டல்லாக இருந்துச்சுன்னா அதை விட்டு விட்டு கொடுத்து
அது கூட விட்டுறது.
அது குடிக்கலாம். ஆனால் ஆட்டுப்பால் வந்து சிறந்த உணவு.
ஆ
அதாவது நம்ம மாட்டு இதை விட ஃபேட், அந்த கொழுப்பு சத்து ஃபேட் குளாபியூல்ஸ்மாங்க, அது ரொம்ப சின்னதாக இருக்கும். உடம்பு சரியில்லாதவங்களுக்குலாம் அந்த ஆட்டுப்பால் குடிச்சிங்கன்னா ஈஸியாக ஜீரணமாகும். அது ஒன்று
சார், இதில் ஒரு டம்ளர் எடுத்து 2 டீ போடுற மாட்டுப்பாலில், அந்த ஆட்டுப்பாலில் ஒரு டம்ளர் எடுத்தால் 10 டீ வரும்.
உப்பு கரிக்கும்.
அவ்வளோ ஸ்ட்ராங் ஆட்டுப்பால்.
அதாவது திக்காக இருக்குங்கிறாரு அவர். பால் வந்து திக்காக இருக்கும்.
திக்காக இருக்கும். ஆட்டுப்பாலில் டீ போட்டுருக்கோம். ஒரு டம்ளர் பாலில்
இல்லை எஸ்என்எஃப் அதிகமாக இருக்குது அதில்.
சொல்லுங்க சொல்லுங்க, கன்க்ளூட் பண்ணுங்க. ம்.
இது வரைக்கும் நம்ம பயிற்சிக்கு ஆடு வளர்ப்பை பற்றி தனது அனுபவத்தை சிறுக ஆரம்பித்து அதிலிருந்து அனுபவ அறிவை பெற்று இது போல் பெரிய பண்ணையை ஆரம்பித்து மற்றவங்களுக்கு விவசாயிகளுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கின்ற நமது பண்ணையாளர் அவர்களுக்கும் அவர்கள் துணைவியார் அவர்களுக்கும் நம்ம பயிற்சியின் சார்பாக நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைக்கெல்லாம் வீட்டு வேலை செய்கிறதுக்கே கஷ்டப்படுறாங்கங்கிறீங்க. நீங்கள் 50 ஆடு 100 ஆடு வச்சுட்டு எப்படி மேய்க்கிறீங்க? உங்களை தான் கேட்குறேங்க.
ஸோ நீங்கள் சொல்லுங்கள்.
2 பேரும் சேர்ந்துதான்.
2 பேர் சேர்ந்து அதை மெயின்டைன் பண்ணுறீங்க.
ஆள் போட்டு பண்ணா கரெக்டாக வரல.
ஆ.
அதனால இப்போ நாங்கள் தான் பார்த்துட்ருக்கோம்.
ம்.
ஒரு 6 மாதத்தளவில் நாங்கள் தான் பார்த்துட்ருக்கோம்.
நீங்களே பார்த்துக்கிறீங்க.
எல்லா தொழிலும் நம்ம கண் பார்வையில் நடந்தால் எல்லா தொழிலுமே நடந்தால் நல்லா இருக்கும்.
நம்ம கண் பார்வையில் இருக்கிற மாதிரி இல்லை ஆள் போட்டு பண்ணனா.
அது கரெக்டு.
இவர் டியூட்டி முடிஞ்சு வர்றதுக்குள்ள ஆடெல்லாம் வயிறு பெருசாக இருக்கணும்னு எதை எதையோ எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போட்டுட்டு அப்படியே ஆடு வரப்ப ஃபுல்லாக இருக்கும் வயிறு, அந்த மாதிரி பண்ணிடுறாங்க.
ம்.
நம்ம போடும் போது ஒரே சீராக தீனி போட முடியுது.
ம்.
தவிடு ஒரு கிலோனா 1 கிலோ அந்த மாதிரி மெஷர்மெண்ட்டு கரெக்டாக போட முடியுது.
சரி, நீங்கள் இந்த ஆட்டுக்கெலாம் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கீங்களா?
பண்ணல,
இன்னும் எதுவும் பண்ணலைங்க சார், எதுவுமே பண்ணலைங்க சார்.
ஆட்டுக்கு காப்பீடு பண்ணலை. எதனால்? தேவையில்லை.
தேவையில்லை இல்லைங்க சார், தெரியல
ஆ.
அப்படிலாம் இல்லைங்க சார், தெரியல, அதை பற்றி தெரியல,
அதை பற்றி.
சரி. ஏன்னா எப்பயுமே நம்மக்கிட்ட
இப்போ ஸ்கீம் வரும், பசுமாட்டுக்கு வருது இல்லைங்க சார், ஆட்டுக்கு வருமா சார்?
ஆட்டுக்கு ஸ்கீம் இல்லை.
ஆ
பட் ஆனால் இன்சூரன்ஸ் எல்லாத்துக்குமே இருக்குது.
சரி
நம்மகிட்ட இருக்கிற ஆட்டுக்குன்னா நம்ம விற்க போகிறதுக்கு இன்சூரன்ஸ் பண்ண தேவையில்லை.
சரிங்க
நம்மகிட்ட இருக்கிற ஆட்டுக்கு நம்ம எப்பயுமே இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது தான்.
சரி சரி.
ஃபவுண்டேஷன் ஸ்டாக்கு.
அதை பற்றி தெரியலைங்க சார், அதனால விட்டாச்சு.
சரி, ஓகே. எங்கள் கால்நடை பராமரிப்புத்துறையின் சார்பாக உங்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு நன்றி. வணக்கம்.